வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி பாராளுமன்ற செய்தியாக அமைகிறது. இந்த பாராளுமன்ற செய்தி நாங்கள் இதுவரையும் தொட்டு பார்க்காத ஒரு நபரை பற்றியது, அல்லது அவருடைய எழுச்சியும் அவருடைய முன்னேற்ற பார்வையும் மற்றும் யாழ்ப்பாணத்திலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பேசப்பட்ட ஒருவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை பற்றிய செய்தி. ஆம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பாராளுமன்ற அமர்விலே ஒரு விடயத்தை குறிப்பாக ஆத்திரத்தோடும் கோபத்தோடும் சோகத்தோடும் கூறியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது வர்த்தக மானியிலே அண்மை காலங்களாக பிரசுரிக்கப்பட்டிருக்கின்ற, அங்கே வெளியிடப்பட்டிருக்கின்ற காணி அபகரிப்பு அல்லது காணி விடுவிப்பு அல்லது காணி தொடர்பான செய்தியாக இருக்கிறது. அதாவது தமிழர் பகுதியிலே 5400 ஏக்கர் காணிகளை அரசாங்கம் பிடித்து வைத்திருக்கிறது என்றால் கையகப்படுத்தி வைத்திருக்கிறது. அதாவது பாதுகாப்பு வலயமாக இருக்கப்பட்டது. அதனை விடுவிக்கின்ற நோக்கோடு அவர்கள் 3 மாத அவகாசங்கள் இந்த காணி சொந்தக்காரருக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அதற்குள் தங்களுடைய பத்திரங்களை, காணி பத்திரங்களை சமர்ப்பித்து தங்களுடைய காணி என்பதை உறுதிப்படுத்தியதன் பிற்பாடு அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் எப்போது கொடுக்கப்படும் என்பது கூறப்படவில்லை. இருந்தாலும் கூட அதற் பிற்பாடு, அதாவது 3 மாதம் வரைக்கும் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அவகாசத்துக்கு உள்ளே இவர்கள் காணியை நிரூபித்து தங்களுடைய சாட்சியங்களை, தங்களுடைய காணி பத்திரங்களை சமர்ப்பித்து அந்த காணிகளை பெறவில்லையாக இருந்தால் அந்த காணியை பொதுமக்களுக்கு பிரித்து கொடுக்கப் போவதாகவும் அல்லது அரசாங்கம் கையகப்படுத்தப் போவதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அதனை ஒரு படி மேலே போய் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இன்று பாராளுமன்றத்திலே அதனை அந்த காணியிலே குறிப்பிட்டு, அதாவது திட்டமிட்டு இனப்பரவல், அதாவது இனக்குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே, அதாவது இஸ்லாமியர்களுக்கோ அல்லது சிங்களவர்களுக்கோ குடியேற்றத்திற்கு கொடுக்க போகின்றார்கள் என்பது 100க்கு 100% நாங்கள் கூறுகின்ற விடயம் என்று கூறப்பட்டிருக்கிறது என்று கூறியிருக்கிறார். அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஸ்ரீதரன் அவர்களும் அதனை தொட்டு பார்த்து பேசியிருக்கிறார். அது கொஞ்சம் சற்று பரவலாக அனைத்து ஊடகங்களிலேயும் ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே வழியிலே புலம்பெயர்ந்த மக்கள், அதாவது இடத்தை விட்டு அந்த 5400 ஏக்கர் காணியிலே இருந்து இடத்தை விட்டு அகன்று புலம் பெயர்ந்து, அதாவது இடம் பெயர்ந்து வாழ்ந்த மக்கள் பலர் அவர்கள் போரிலே பாதிக்கப்பட்ட பொழுதும், முள்ளிவாய்க்கால் கடைசி யுத்தத்தின் போது அவர்கள் முட்கம்பிகளுள் சென்று சரணடைந்த பொழுதும் அவர்கள் தங்களுடைய உறுதிகளை பலர் பத்திரங்களை தொலைத்தவர்களாகவும் இருக்கிறார்கள். அதைவிட 35-40 வருடங்களுக்கு மேற்பட்டு நாட்டை விட்டு அன்று அகன்று அகதியாக இருக்கின்ற வெளிநாட்டில் இருக்கின்ற புலம்பெயர்ந்த மக்கள் கூட பலரிடத்தில் அந்த காணி பத்திரங்கள் இல்லை. ஆனால் அதற்கான அத்தாட்சிகளோ சாட்சிகளோ அவர்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் இவர்கள் என்ன அத்தாட்சியை கேட்கப் போகின்றார்கள், எப்படி கேட்கப் போகின்றார்கள், எப்படி அந்த காணிகளை அரசாங்கம் அபகரிக்கப் போகின்றது என்பதை திட்டவட்டமாக கூற முடியாமல் இருக்கிறது. இல்லையில் அதில் தளர்வு ஏற்பட்டு குறிப்பிட்ட பத்திரங்களை காட்டினால் மாத்திரமாவது அந்த காணிகள் கொடுக்கப்படும் என்ற ஓர் சட்டத்திட்டமோ அல்லது அதற்கான ஒழுங்கமைப்போ செய்யப்படுமாக இருந்தால் ஓரளவுக்கு அந்த காணி சொந்தக்காரர்கள் அந்த காணிகளை தாங்களே பெற்றுக்கொள்கின்ற வாய்ப்பு கிடைக்கும் என்று Lanka4 ஊடகம் நினைக்கிறது. இருந்தாலும் கூட இந்த காணி பத்திரங்கள் அனைவர், அதாவது இந்த காணி அரசாங்கத்தினால் பாதுகாப்பு வலயம் என்று கையகப்படுத்தப்பட்ட அந்த பாதுகாப்பு வலயத்தில் இருக்கின்ற 5400 ஏக்கர் காணிகளை சொந்தக்காரர் கூட போய் இனம் இடம் அந்த அடையாளம் கண்டு கொள்ள முடியாத அளவிற்கு வேலிகளோ வீடுகளோ தெருக்களோ காணிகளோ சிதைந்து போய், அதாவது பச்சை காடுகளாக ஒரே காடுகளாக இருப்பதையும் கூறக்கூடியதாக இருக்கிறது. அந்தந்த காணிகளிலே உள்ளே மக்களை செல்ல விட்டால் தான் அதனுடைய முழுமையான விவரம் தெரியும் என்பதை பலரும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இந்த 3 மாத அவகாசம் நிச்சயமாக இந்த மக்களுக்கு போதாது. அது அவகாசம் இல்லாமல் அவரவர் இன்றைய தேதியில் இருந்து தங்களுடைய பத்திரங்களை காட்டி நிரூபித்து தங்களுடைய காணிகளை பெற்றுக்கொள்ளலாம். அந்த காணிகளை குடியிருக்கலாம், அதனை திருத்தலாம் அல்லது விற்கலாம், ஏதாவது ஒன்று செய்யலாம் என்ற ஒரு சட்டத்தையோ அல்லது என்று ஒரு அறிவித்தல் கிடைத்தால் ஓர் அளவிற்கு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். இல்லையேல் இருக்கின்ற இந்த NPP அரசாங்கத்தில் தமிழர்களுக்கு அதிருப்தி தான் ஏற்படுமே தவிர, சில வேளைகளிலே காணிகள் குறிப்பிட்ட அவகாசங்களுக்குள் மக்கள் பெற்றுக்கொள்ளவில்லையாக இருந்தால் அதனை சில வேளைகளிலே இவர்கள் வேறு இனத்தவர்கள், அதாவது முஸ்லீம்களோ அதாவது இஸ்லாமியர்களோ சிங்களவர்களுக்கு பகிர்ந்து குடியேற்ற திட்டமாக நியமித்தார்களாக இருந்தால், கொடுப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக தமிழ் பகுதியிலே பெரும் முரண்பாடான ஒரு இனக்கலவரம் வருவதற்கு சாத்தியக்கூறு இருக்கிறது. ஆனால் அந்த இனக்கலவரம் அப்படியான பிரச்சனைகள் வருகின்ற அளவிற்கு NPP அரசு விடாது என்ற ஒரு நம்பிக்கையும் மக்களுக்கு இருக்கிறது. காரணம், அவர்கள் ஓரளவுக்கு இஸ்லாமியர்கள் தமிழர்களோடு இணைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். சில விடயங்களை செய்ய முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில வேளைகளில் அந்த அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ சில சில வார்த்தை பிரயோகங்கள், அவர்களுடைய நடத்தைகள், அவர்களுடைய அணுகுமுறைகள், அவர்களுடைய நகர்வுகள் சில வேளைகளில் முரண்பாடாகவும் ஒரு எதிர்மறையான கருத்துக்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தாலும் கூட NPP அரசு நிச்சயமாக இந்த பாதுகாப்பு வலயத்தில் இருக்கின்ற அந்த தமிழ் மக்களுடைய, அனைத்து தமிழ் மக்களுடைய சொந்த காணிகளாக இருக்கின்ற அவர்களுடைய காணியை மற்ற இன மக்களுக்கு நிச்சயமாக குடியேற்ற திட்டமாக கொடுக்க மாட்டார்கள் என்ற ஒரு நம்பிக்கை Lanka4 ஊடகத்துக்கு இருக்கிறது. அதே வேளையிலே அவர்கள் ஏதோ ஒரு வகையிலே அந்தந்த சொந்தக்காரர்களுக்கு அந்த காணிகளை பகிர்ந்து கொடுப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த செய்தியை முடித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இப்படியான செய்தியோடு இணைந்திருங்கள். இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka4 YouTube சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதேபோல் பெல் பட்டனை அழுத்துங்கள். எமது முகநூல் பக்கத்தை நீங்கள் லைக் செய்ய மறவாதீர்கள். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கு வாசிப்பதற்கு www.lanka4, lanka4.com என்ற இணையதளத்துக்கு விஜயம் செய்யுங்கள். தொடர்ந்தும் இப்படியான செய்திகள் உங்களுக்காக பொது நலமான பொதுவான செய்திகள் உங்களுக்கு தர காத்திருக்கின்றோம். இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.